அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு டாபிக் வந்து மாமியாரை மருமகள் பார்ப்பது கடமையா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், சபரிமாலா மேடம் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன், மாமியாரை வந்து பார்க்கறது கடமை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நார்மலாக பேசுகிற மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுறாங்க. ஆனால் மார்க்க அடிப்படையில் அது மாமியாரை பார்ப்பது மருமகளுக்கு கடமை அல்ல. அவங்க சொல்கிற நியாயம் வந்து, அவங்க சொல்கிறது வந்து எப்படின்னா, ஏன்னா தன்னுடைய கணவரை பெற்று கொடுத்ததே அந்த தாய்மார்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த தாயை பார்க்கறது நம்மளுடைய கடமை அப்படின்ற ஒரு வாதத்தை அவங்க சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ். அப்படின்னு பார்த்தா அப்போ பெண் பிள்ளை பெற்ற அம்மாவை மருமகன் பார்க்கறது கடமையா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பும். எப்படின்னா, அந்த பெண் பிள்ளையை பெற்ற அம்மாக்கள் அப்படின்னு சொன்னால், சொல்லப்போனால் என்னுடைய அம்மா, என்னுடைய கணவர் வந்து பார்க்கறது கடமையா? இல்லையே, இல்லைன்னு சொல்லிடுவாங்க. என் அம்மாவை பார்க்கறது தான் கடமை, உன் அம்மாவை பார்க்கறது எனக்கு கடமை இல்லைன்றுவாங்க. அதே மாதிரி தான் மார்க்கத்தில் சொன்ன சட்டம், மருமகள் மாமியாரை வைத்து பார்க்க வேண்டிய கடமை இல்லை. மார்க்கத்தில் அது கடமை இல்லை. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நம்மளா விரும்பி அவங்க கூட ஒன்றா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மாமியாவும் மருமகளும் கணவரும் ஒரே வீட்டில் இருக்கணும்னு நினச்சா தாராளமாக இருக்கலாம். கடமையான்னு கேட்டால் இல்லை, மகனுக்குத்தான் கடமை. தன்னுடைய தாயையும் தந்தையும் வைத்து பார்த்துக்கிறது மகனுக்கு கடமை. அதே மாதிரி நம்மளும் பெண் பிள்ளை பெற்றவர்களும் தாயையும் தந்தையையும் பார்த்துக்கணும். அதுதான் நமக்கு கடமையை ஒழிய மாமனார் மாமியாரை வைத்து பார்க்க வேண்டிய கடமை இல்லை. இதில் சில பேருக்கு புரிதல் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் மார்க்க சட்டப்படி இதுதான் உண்மை. கணவர் வந்து தன்னுடைய தாய் தந்தையை பார்க்க அனுமதி இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது மகனை பெற்ற அம்மாவை மட்டும் நம்ம பார்க்கணும்னா அப்போ மகளை பெற்ற அம்மாவை யார் பார்ப்பா? அம்மா பொண்ணு மட்டும் அம்மாவை பார்த்துக்கணும், மகன் மட்டும் அவங்க மகனுடைய அம்மாவை மட்டும் பெண்ணும் பார்த்துக்கணும், கணவரும் பார்த்துக்கணுமா? ஒரு நியாயம்னு ஒரு இலகுவாக பேசுகிறதா இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் இது ஒரு நியாயமான பேச்சு தானே. இப்போ நீ என்னுடைய அம்மாவை நீ பார்த்துக்கிறது கடமை, உன் அம்மாவை நான் பார்த்துக்கிறது கடமைனா இப்போ என் அம்மாவை நீ பார்த்துக்கிறதும் கடமை அப்படின்னு சொல்கிறது ஒரு நார்மல் வார்த்தை. அப்படி யாராச்சும் ரியலாக நடந்துப்பாங்களா?
மருமகளை வைத்து பார்த்துக்கிறது எனக்கு கடமை இல்லை, என் பிள்ளைய தான் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு நிறையா பெற்றோர்கள் இருக்கிறாங்க. இன்க்ளூடிங் என்னுடைய லைஃப்லையும் என்னுடைய வாழ்க்கையில் கணவனுக்கு தான் என்னுடைய மாமியார் முக்கியத்துவம் கொடுத்தாரே வழிய என்ன ஒரு பொருட்டாவே மதிக்கலை. அப்படி உள்ள ஒரு மனிதரை நான் விருப்பப்பட்டால் பார்க்கலாம், பார்க்காமலும் இருக்கலாம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய இறைவன் என்ன எழுதியிருக்கானோ அதுதான் விதிப்படி நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்கும் ஒத்து வரல, பிடிக்காத மருமகளாக நானும் போயிட்டேன். அவங்களுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. அவங்களுடைய மகனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அந்த உறவுக்கே அந்த உறவு அந்த அந்த அவங்களுடைய தங்கை, தங்கையுடைய மகன், மகள், அந்த உறவுக்கே பிடிக்காம போயிடுச்சு. என்ன சொல்லப்போனால் அந்த உறவுகள்லாம் கொஞ்சம் பணக்காரத்தனமாக இருப்பாங்க, அவங்க உயர்ந்தவர்கள், நான் வந்து தாழ்ந்தவங்களாக போயிட்டேன் அவங்க ஜட்ஜ் அடிப்படை படி. அதனால் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படலை. என்னுடைய கணவரை நம்பி நான் வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய கணவரும் என்னை நம்பி தான் வந்திருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அந்த வாழ்க்கையை நாங்கள் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இன்னைய வரைக்கும் எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. அவங்க உறவு விஷயத்தில், தாய் விஷயத்தில், அண்ணன் விஷயத்தில், அண்ணன் பொண்டாட்டி விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் தான் எனக்கும் அவருக்கும் பல பிரச்சனை, கலகம், சண்டை சச்சரவு எல்லாமே வரும். அவங்க உறவு விஷயத்துக்காக அவரை பிரியக்கூடிய நிலமையில கூட நான் வந்துட்டேன். அந்த மாதிரி தான் பிரச்சனை வரும். அப்படி இருக்கிற உறவுக்கிட்ட நம்ம எப்படி இருக்கணும் நீங்களே சொல்லுங்கள். அல்லாவா சரி, நான் எல்லா உறவும் வேணும்னு தேடி போவேன். ஆனால் என்னமோ தெரியல, பணம் இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக இல்லை எல்லாருமே என்னை ஒதுக்கி வச்சிருவாங்க. அதை பற்றி நான் கவலைப்படலை. இருந்தாலும் சபரிமாலா மேடம் அவங்க பேசும்பொழுது அவங்க அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு தெரியாத எல்லாருக்கும் எல்லார் விஷயமும் தெரியணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் அந்த சபரிமாலா மேடத்துக்கு இந்த விஷயம் தெரியல. மார்க்க சட்டப்படி மாமியாரை வைத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மனமுகந்து பார்த்தா பிரச்சனை இல்லை அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் சில மாமியார்கள் அப்படி மனமுகந்து மருமகளை பார்க்கவும் மாட்டாங்க, மருமகள்கிட்ட பேசவும் மாட்டாங்க, கண்ணியத்தோடு இருக்கவும் மாட்டாங்க. கலகம் பண்ணி சண்டையை வளர்த்து விட்டு எப்போ கணவரும் மனைவியும் பிரியணுன்ற எண்ணத்தில் மகனுக்கு இன்னொரு திருமணம் பண்ணி கொடுக்கலாம்ன்ற நிலமையில தான் இருப்பாங்க. இப்போ வரைக்கும் அவங்க நான் எப்போ தொலைவேன், எப்போ என் மகனுக்கு வரதட்சணை வாங்கி, நான் வரதட்சணை இல்லாமல் வந்ததுனால, லவ் பண்ணி வந்ததுனால இந்த மாதிரி ரெண்டாவது திருமணத்தை வரதட்சணை வாங்கி என்னுடைய மகனுக்கு நடத்தலாம்ன்ற எண்ணத்தில் அவங்க இருக்காங்க. ஆனால் என்னுடைய கணவர் அல்ஹம்துலில்லாஹ் நான் போன பிறகு எப்படி இருப்பாரோ அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அதனால் அதை பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போல்லாம் பொண்டாட்டி செத்தா புது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
பரவாயில்ல, ஒரு விவாகரத்து பண்ணாலும் என்னுடைய வாழ்க்கையில் முதல்ல டைவர்ஸ் ஆகிடுச்சு. அல்லாஹ் எனக்கு இன்னொரு வாழ்க்கையை கொடுத்த மாதிரி எனக்கு அப்புறம் என்னுடைய கணவருக்கு இன்னொரு வாழ்க்கையை கொடுத்தாலும் அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை நம்மள எதுவுமே பண்ண முடியாது. அவர் விரும்பினா அவர் பண்ணிக்கிட்டும் பண்ணிக்காமலும் இருப்பாங்க எனக்கு அப்புறம். அப்படி ஆனால் அந்த மாதிரி ஒரு உறவு இருக்கும் பொழுது கண்டிப்பாக என்னுடைய மாமியார் எப்படியாவது ஃபோர்ஸ் பண்ணி பையன் மனசை மாற்றி பண்ணி கொடுக்குற வர ஆள் தான் அந்த குடும்பமும் அப்படி தான். அதனால் மாமியாரை வைத்து பார்க்க வேண்டிய அவசியம் கட்டாயம் கிடையாது. கட்டாயம் கடமை வேற, கடமை வேற, உரிமை வேற. புரியுதா மக்களே? கடமைனா இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கடமை, அந்த இதை நம்ம செய்யணும். கடமைனா அப்படிதான். பார்க்கலாம் பார்க்காமலும் இருக்கலாம்ங்கிறது நம்மளுடைய உரிமை. அப்படி இருக்கும் பொழுது இந்த ரெண்டுத்தையும் போட்டு மேடம் வந்து குழப்பிக்கிறாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு கூட இந்த வீடியோவை நான் பதிவிடலாம். ஏன்னா சில பெரும்பாலான மக்கள் நன்மையை நாடி அல்ஹம்துலில்லாஹ் மாமியார் மருமகளை பார்க்குறாங்க. அதனால் மாமியார் மருமகளை பார்க்காத பெண்கள் எல்லாம் அவங்க அவங்க குடும்பத்தில் அந்த மாமியார் என்னென்ன இன்னல் படுத்துனாங்களோ அந்த விதத்தை வச்சு தான் அவங்க பார்த்துக்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த பெண்மணிகளுக்கு வரும். அந்த மாமியார் நல்ல நிலமையில இருந்தால் எல்லாரும் தங்கமாக வச்சு தான் தாங்குவாங்க. எப்படி கணவரும் மனைவியும் எப்படி ஒன்று சேரணும்னு பெத்த தாய் என்னுடைய அம்மா எப்படி நினப்பாங்களோ அதே மாதிரி மாமியாரும் மாமனாரும் அப்படி நினைப்பது கிடையாது. அந்த காலத்தில் எப்படியும் மாமனார்கள்லாம் ஒரு விதத்தில் என்னுடைய லைஃப்பில் என் நாத்தனாவும் சரியில்லை, என் நாத்தனா புருஷனும் சரியில்லை. இன்னைய வரைக்கும் அந்த நாத்தனா புருஷன்ட்ட ஒரு வார்த்தை நான் பேசுனது கிடையாது. என்னுடைய முதல் லைஃப்பில் என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு குறியா நின்றாரு. அப்படி ஒரு காலகட்டம். ஆனால் இப்போ உள்ள வாழ்க்கையில் என்னுடைய கணவருடைய குடும்பம் எல்லாமே எனக்கு எதிரி தான். அப்பேற்பட்ட எதிரிக்கிட்ட நான் எப்படி சுமூகமாக பழக முடியும்? அப்படியும் ஒரு சில நிகழ்வுகளை நான் போய் அந்த கல்யாணத்துலேயும் கலந்துக்கிட்டேன். அவங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவங்களுக்காக நான் விடிய விடிய நானும் அங்கே நின்றேன். இதெல்லாம் சொல்லி காட்டுறதுன்னு இல்லை, என்னுடைய ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான். இதை சொல்லி காட்டியும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. என்னுடைய இறைவன் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கான். அதனால் என்ன இந்த பலனை செய், நன்றி ஏன்னா இப்போ உதவி செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற மாதிரி தான் அல்ஹம்துலில்லாஹ் நான் மோஸ்ட்லி அதிக விஷயத்தில் நான் போய் அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு வந்த பேர் அவங்க அதான் இந்த இப்போ நாத்தனாக்காரி என் மேலே ரொம்ப கோபமாக இருக்கான்னா அவங்க அம்மா சாவுக்கு நான் தான் காரணம்.
இது என்ன என்ன நிலமையிலன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் என்னுடைய முதல் லைஃப்லையும் அவங்க மாமியா மௌத்தா போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. இது எனக்கு ரொம்ப எப்படி சொல்ல, ஒரு அப்பாவி பொண்ணு மேலே இப்படி பழிய போடுறது எல்லாம் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான். சரி, அதையும் நானும் இதுவும் கடந்து போகும்ட்டு அல்லாவுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் இந்த லைஃப்பை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இப்போ இந்த மாமியாரை பார்த்துக்கிறது கடமையா இல்லையான்னு கேட்டால் கட்டாயம் கடமை இல்லை. இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மருமகள் நல்ல விதமாக மாமியாங்க வந்து மருமகளை நல்ல விதமாக பார்த்துக்கணும், நம்ம பிள்ளை மாதிரியே மருமகளையும் பார்த்துக்கணுன்ற எண்ணத்தில் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அப்பேற்பட்ட மாமியார் கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ் தங்கமாக வச்சு நம்ம மருமகள்கள் எல்லாருமே தாங்குவாங்க. இப்படி கணவனுக்கும் மனைவிக்கும் அடிக்கடி பிரச்சனையை மூட்டி விட்டு எல்லா விஷயத்துலேயும் இன்வால்வ் ஆகி எல்லா விஷயத்துலேயும் தலையிட்டு அவங்க அவங்க பெற்ற சந்தோஷத்தை மருமக பெறக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தால் அல்லாவா பார்த்து பிரித்து வச்சிருவான் அந்த மாதிரி உறவை. அந்த மாதிரி தான் இப்போ என் லைஃப்பில் இருக்குது. நானாக விரும்பி கூப்பிட்டேன், அது எனக்கே வினையாக போயிடுச்சு. அதனால திருப்பி அது அது என்னென்ன எப்படியோ போகட்டும்ன்ட்டு அது வழியில் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ என்னுடைய கணவர் வந்து போய் பார்க்க சொல்லியிருக்கேன், பேச சொல்லியிருக்கேன். மற்றபடி என்னுடைய கணவர் தான் அவங்களுக்கு முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி அவங்கள்ட்ட போய் நான் பேச முடியும், எப்படி நான் சேர்ந்து இருக்க முடியும்? ஒரு சுயநலத்துக்காக சாப்பாடு சாப்பிட்ணும், வீட்டில் வந்து தங்கணும், ஜஸ்ட்டு என்னை ஒரு வேலைக்காரி மாதிரி நினச்சா நான் எப்படி இருக்க முடியும்? சரி, அதை கூட அல்ஹம்துலில்லாஹ் ஒரு விதத்தில் மன்னிச்சாலும் எப்படி சொல்ல, என்னை ஒரு பொருட்டாவே அதுங்க நினைக்கல. அதுங்க குடும்பத்துலேயும் சரி, அந்த இவங்க வந்தாலும் அவங்க இங்கே வந்து இருந்தாலும் என்னைய ஒரு பொருட்டாவே அவங்க நினைக்கல. அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு எல்லாம் செய்வேன் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா ரப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தான். எல்லாம் நான் செய்வேன். எனக்கு முடிஞ்சால் செய்வேன், முடியாட்டி நான் சொல்லிடுவேன். அவங்களே அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சு சாப்பிட்ற மாதிரியும் நான் சொல்லிடுவேன். என்னமோ தெரியல, என்னுடைய கணவர் விஷயத்தில் அவங்க என்னை ரொம்ப இது பண்ணி விட்டுட்டாங்க, மனசு கஷ்டப்பட வச்சுட்டாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி முன்னைக்கு முன்னே பேசாமல் எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக பேசணுன்றது இல்லாமல் பின்னாடி பேசி கலகம் பண்ணி, இந்த மாதிரி பின்னாடி என்னை இன்சல்ட் பண்ணி அசிங்கப்படுத்தி, என்னுடைய கணவர் இப்போ தான் என்னுடைய கணவர் தான் வேணும் அப்படின்ற ஒரு நிலமையில இருந்தால் எப்படி அவங்கக்கிட்ட நம்ம ஒரு சகஜமாக பேச முடியும்? என்ன இருந்தாலும் அம்மா அம்மா தான், மாமியா மாமியா தான்.
இப்போ என்ன நான் இந்த டாபிக் சொல்ல வந்தேன்னா, நல்ல மாமியா கிடச்சி அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள வச்சு சில பெண்மணிகள் பார்க்கலன்னா அது அவங்க அல்லாஹ்கிட்ட போய் அவங்க பதில் சொல்லிப்பாங்க. ஆனால் நல்ல மாமியார் அமையாமல் மருமக பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் மாமியா எப்படி குடும்பத்தை பிரிக்கணும்னு பிளான் பண்ணுறவங்க கிட்ட அல்லாவே விலக்கி வச்சிருவான். அது நமக்கு கடமையும் இல்லை, கட்டாயமும் இல்லை. அதனால் இதை பார்க்குற ஆண் மக்களுக்கெல்லாம் நிறைய கோபம் வரும். என்னடா இந்த பொண்ணு கட்டாயம் இல்லை, கடமை இல்லை அப்படிங்குது. கடமை இல்லை தான் மார்க்க சட்டப்படி. நீங்கள் எப்படி எங்கள் அம்மாவை பார்க்கறது உங்களுக்கு கடமை இல்லையோ, உங்கள் பெத்த தாயை நீங்கள் பார்க்கறது தான் உங்களுக்கு கடமையோ, அதே மாதிரி தான் பெண்களுக்கும் எங்கள் அம்மாவை பார்க்கறது தான் எங்களுக்கு கடமை, மாமியாரை பார்க்கறதுக்கு கடமை இல்லை. அல்லாவே எங்களுக்கு அந்த ரைட்ஸை கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும் பொழுது நாங்களாக விருப்பப்பட்டு பார்த்தா பிரச்சனை இல்லை. அதுக்கு அவங்களும் மனமுகந்து கோஆப்ரேட் பண்ணணும். மருமகளும் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றா இருந்தால் பிரச்சனை இல்லை. மாமியாவே பெரிய ப்ராப்ளமாக இருந்து கணவன் மனைவி எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வராங்க? சந்தோஷமாக இருக்க தான் கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. இவங்க அந்த வாழ்க்கையில் இடையில பூந்து கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனையை மூட்டி விட்டுட்டு இருந்தால் அப்படி ஒரு உறவு எதுக்கு? வேஸ்ட்டு. அப்படி ஒரு உறவை தான் சில மருமகள் விலக்கி தன்னுடைய கணவரை தனியாக அழைச்சிட்டு வந்து குடும்பம் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட மருமகள் எல்லாம் இப்போ எல்லார் கண்ணுகளுக்கும் வில்லியாக தான் தெரியுது. அவங்கவுங்க இடத்துல போய் இருந்து பார்த்தாதான் பதிவு போடுற ஆண்களும் சரி பெண்களும் சரி பெத்த தாயை பற்றி கணவர்கிட்டயே குறை சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு மனிதர் சொல்லியிருக்காரு. அந்த பெத்த தாய் ஒழுங்காக இருந்தாதான், கணவருடைய அம்மா ஒழுங்காக இருந்தாதான் அந்த மாதிரி மருமகள் அவங்கள பற்றி குறை சொல்ல மாட்டாங்க. அதான் தங்கமான மாமியா மாச்சும் சில மருமகள் வந்து சரியாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தங்கமான மருமகள் இருந்தும் சில மாமியார்கள் வில்லியாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இதுவும் ஒரு சோதனை. நான் அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய தரப்பில் நான் என்னுடைய சைடை நான் சொல்லி தான் அவங்கள அழைச்சேன். கடைசியில் எனக்கே வினையாக போயிடுச்சு. என்னுடைய கணவருக்கும் எனக்கும் அடிக்கடி இதனாலேயே பிரச்சனை, ப்ராப்ளம், தலைவலி, டென்ஷன், இதனால் எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக போயிடுச்சு. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கையில் ஒப்படைச்சிட்டேன். இப்போ அல்லாஹ் அவங்க வழி என்னமோ அவங்க என்னுடைய கணவர் போய் நீ பாரு, பேசு, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யுன்னு சொல்லிட்டேன். அவங்களுக்கு இன்னொரு மகனும் இருக்குது. அந்த மருமகள் அதான் நல்லா வரதட்சணையோடு வந்த மருமகள் அவங்களுக்கு பெஸ்ட்டாக போயிட்டாங்க. ஒன்றுமே இல்லாமல் அதான் மருமகளுக்கு, அந்த மருமகளுக்கு பணம் முக்கியம்னா இந்த மருமகளுக்கு குணம்தான். அந்த குணம் அவங்களுக்கு தெரியல, பணம் தான் தெரியுது. அதனால் பணத்தை பார்த்து எல்லா உறவையும் பணத்தை பார்த்து அவங்க மயங்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் அங்கே இருக்காங்க.
குணம் தேடி யாரும் வரத்துக்கு உண்மை, நேர்மை, குணம் நல்லது அப்படின்ற ஒரு வார்த்தைக்கே இப்போ மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. இந்த பொய், புறம், இந்த நடிப்பு, ஆளுக்கு தகுந்த வேஷம், இங்கேக்கு ஒரு பேச்சு அங்கேக்கு ஒரு பேச்சு வாழ்கிற மனிதர்கள் தான் இப்போ மோஸ்ட்லி அதிகமாக இருக்காங்க. இப்போ உண்மையை பற்றி சொன்னாலும் பைத்தியம்தான் சொல்லுவாங்க, நேர்மையாக இருந்தால் மோசக்காரன் தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் போயிடுச்சு. அதனால் நான் உண்மையை உறக்க சொன்னாலும் யாரும் கேட்குறதுக்கு இது இல்லை. ஏன்னா பணம் பேசும். பணம் தான் இப்போ உண்மை, பணம் தான் இப்போ நேர்மை. பணம் இருந்தால் பொய் கூட உண்மையாயிடும். அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் இப்போ மக்கள் மத்தியில் பணம் அவ்வளவு கண்ணை கட்டி மறைச்சி வச்சிருக்கு. பாசத்தையும் தான் பணமும் பேசுனாதான் பாசமும் அப்படிதான். பணம் இருந்தாதான் அந்த பாசமும் நமக்கு நிலைக்கும், இல்லாட்டி நிலைக்காது. பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட உறவை நம்ம விளக்கணுன்ற அவசியம் இல்லை. இறைவனே விளக்கி வச்சிருவான். எப்பேற்பட்ட நிலைமையிலையும் இறைவனே விளக்கி வச்சிருவான். அப்படி இருக்கும் பொழுது மாமியாரை பார்த்துக்கிறது கடமைன்னு அந்த சபரிமாலா மேடம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தைப்படி அது கடமை இல்லை. விருப்பப்பட்டா பார்க்கலாம், இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு இருவரும் ஒத்துழைச்சாதான் அந்த வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த மாமியா மருமகள் அப்படின்றத தாண்டி கணவன் மனைவி இப்போ சந்தோஷமாக இருக்கிறதே குதிரை கொம்பாக இருக்குது. அவ்வளோ அதிசயமாக இருக்குது. அது தனி குடித்தனத்தான் தான் இருக்குன்னு சில பெண்மணிகள் நினச்சிட்டு இருக்காங்க. நல்லா அம்மா நல்ல விதமாக இருந்தாலும் சில தாய்மார்கள் அப்படி இருக்கிறது கிடையாது. அந்த மாதிரி நல்ல மாமியார் கிடைக்கிறதும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு லக்கு தான். நல்ல நாத்தனார் கிடைக்கிறதும் மாமியார் கிடைக்கிறதும் நாத்தனா மகளுகள் கிடைக்கிறதும் ஒரு லக்கு தான். அது எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் அமையாது. இருக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் என்ஜாய் பண்ணுவாங்க, இல்லாதவங்க அல்லாஹ் விதிப்படி விட வேண்டியதான். அதுக்கு நம்ம மேலே குற்றம் இல்லை. அதனால் உண்மை நிலவரத்தை புரிஞ்சுக்கோங்க. மார்க்கம் நமக்கு சொன்ன விஷயத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதையும் தாண்டி நம்ம நன்மையை நாடி செய்யணும் நாடுனா அல்ஹம்துலில்லாஹ் எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நம்ம தாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் வாழ்க்கை. இன்ஷா அல்லாஹ் அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் எல்லா மருமகளும் கெட்டவள்னு சொல்ல முடியாது, எல்லா மாமியார்களும் கெட்டவர்கள்னு சொல்ல முடியாது. அதான் நல்ல மாமியாளுக்கு கொடுமையான மருமகள் கிடைக்கிற மாதிரி கொடுமையான மருமகள் மாமியாருக்கு நல்ல மருமகள் கிடைக்கிற மாதிரி தான் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்குது. எது நடந்தாலும் அல்லாஹ்வின் நாட்டப்படி தான் நடக்கும். அப்படிங்கும்பொழுது அந்த வாழ்க்கையும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பிடிச்சா உண்மை நிலவரத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆண் மகள்லாம் அதிகமாக திட்டாதீங்க. முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் திட்டுங்க. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள்.